வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் மோட்சமும் நரகமும் ஆன்மாவின் உணர்வில் மட்டுமே உள்ளன என்பர். ஆம், ஆனால் புவியும் அதன் நிலமும் கடலும் வயல்களும் பாலைவனங்களும் மலைகளும் ஆறுகளும் அத்தகையனவே. இவ்வுலகம் முழுவதும் வகைப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ள ஆன்மாவின் காட்சியே ஆகும், வேறெதுவும் இல்லை. இருப்பது ஒரே ஆன்மா, ஒரே இருப்பு. எனவே நாம் அனைவரும் காணும் மெய்மையும் ஒன்றே. ஆனால் அந்த ஒரே ஆன்ம இருப்பில் பற்பல மன அகங்கார முடிச்சுகள் இருப்பதால் அந்த ஒரே மெய்மையை நாம் வெவ்வேறு ஒளி நிழற்கலவைகளில் காண்கின்றோம். கருத்தே படைப்பின் மூலம் என்றும் கருதுவாதியின் கூற்று தவறாகும். உலகத்தை படைத்தது மனமன்று. மனதை எது படைத்ததோ அதுவே உலகங்களை படைத்துள்ளது. படைப்பை தவறாக காண்பதை மட்டும்தான் மனம் செய்கிறது. ஏனெனில் அது படைப்பை அரைகுறையாகவும் தனி கூறுகளாகவும் காண்கின்றன. ராமகிருஷ்ணர் இவ்வாறு சொன்னார், விவேகானந்தர் எவ்வாறு சொன்னார் என்பர். ஆம், ஆனால் அவதார புருஷர்கள் தம் சொற்களால் எடுத்துரைக்காத, சமய ஆசான்கள் தன் போதனைகளில் சேர்க்காது விட்டுவிட்ட மெய்மைகளையும் எனக்கு கூறு. மனிதனின் எண்ணத்தில் இது மாறும் உருவெடுத்தவற்றையும் மனிதனின் நாவினால் இது காறும் உரைக்கப்பட்டவற்றையும் காட்டிலும் மிகுதியான அளவுக்கு மெய்மை இறையருள் எப்பொழுதும் இருக்கவே செய்யும். ராமகிருஷ்ணர் யார்? மனித உருவத்தில் வெளிப்பட்ட கடவுளே. ஆனால் அந்த மனித உருவத்தின் பின் கடவுள் தம் அளவற்ற நிர்குணத்தன்மையிலும் தன் உலகளாவிய சகுனத்தன்மையிலும் இருக்கிறார். விவேகானந்தர் யார்? சிவனின் கடைக்கண் பார்வையிலிருந்து வீசிய ஓர் ஒளி வீச்சே. ஆனால் அவருடைய மூலமாகிய அந்த தெய்வீக பார்வையும் சாட்சாத் சிவனும் பிரம்மாவும் விஷ்ணுவும் அனைத்தும் கடந்த ஓங்காரமும் அவருக்கு பின்னிருக்கின்றன. மனிதனுள் உறையும் கடவுளாகிய கண்ணனை கண்டுணராதவர் கடவுளை முழுமையாக அறிந்தவன் அறிந்திலன். கண்ணனை மட்டுமே அறிந்தவன் கண்ணனை கூட அறிந்திலன். இதற்கு எதிர்மறையான கூற்றும் முற்றிலும் மெய்யானதே. வண்ணமும் வளர்ப்பும் மணமும் சிறிதுமற்ற ஒரு சிறு மலரினுள் உன்னால் கடவுளை முழுமையாக காண முடியுமென்றால் கடவுளின் பரம மெய்மையை நீ கை கொண்டு விட்டாய். வெற்று தத்துவங்களெனும் பயனற்ற வலையினுள் சிக்கிவிடாதே. விளைவற்ற அறிவுத்திறன் என்னும் வறட்டு தூசியை விலக்கி ஒதுக்கு. உயிருள்ள ஆனந்தத்தை அடைய உதவக்கூடியதும் செயல், குணம், படைப்பு, இருக்கும் பான்மை ஆகியவற்றின் வெளிப்படக்கூடியதுமான அறிவு மட்டுமே அடைய தகுதியுடைய அறிவாகும். நீ எய்தியுள்ள அறிவினை வாழ்வில் வெளிப்படுத்தும் அந்த அறிவாகவே ஆகிவிடு. அப்பொழுது உன் அறிவு உன்னுள் உறையும் இறைவனாக இருக்கும். பரிணாமம் இன்னும் முற்று பெறவில்லை. பகுத்தறிவு இறுதி சொல்லன்று. பகுத்தறியும் விலங்காகிய மனிதன் இயற்கையின் மிக உயரிய வடிவம் அல்லன். விலங்கிலிருந்து மனிதன் வெளிப்பட்டதைப் போலவே மனிதனிலிருந்து அதிமனிதன் வெளிப்படுகின்றான். விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்கும் ஆற்றலே சுதந்திரத்திற்கான அடிப்படையாகும். எனவே பெரும்பாலான ஒழுக்க முறைகளின் ஆன்மா தன்னுடைய கீழ்பாகங்களின் விதிகளை கடைபிடித்து நிறைவேற்றிய பின்னர்தான் அது தன் தெய்வீக நிலையில் பூரண சுதந்திரத்திற்கு எழுவது சாத்தியமாகிறது. சுதந்திரத்தோடு தொடங்கும் ஒழுக்க முறைகள் இயல்பாகவே சுதந்திரமாக இருக்கின்றன அல்லது முந்தைய பிறப்புகளில் நமது சுதந்திரத்தை ஏற்கனவே நிலைநாட்டிக் கொண்டுள்ள மகான்களே உரியவையாகும். தம்மீது தாமாகவே சுமத்திக் கொள்ளும் விதிகளை முழுமையாக சுதந்திரமாக நல்லறிவுடன் கடைபிடிக்க முடியாதவன் பிறரது சங்கல்பத்திற்கு கீழ்ப்படிவது தேவையாகிறது. அடிமைப்படுவதற்கு இது ஒரு தலையாய காரணமாகும். தம்மை சீர்குலைக்கும் அகங்காரம் ஒரு எஜமானனின் காலடியில் மிதிப்பட்ட பின் விடுதலை அடைந்து சுதந்திரத்தை அனுபவிக்க அவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு அளிக்கின்றது. சக்தி இருந்தால் அவர்கள் அவ்வாய்ப்பை தாமே உருவாக்கி கொள்கின்றார்கள். நாம் உயர்நிலையை எய்தாதவரை பிறருடைய விதிகளை கடைபிடிப்பதற்கு பதிலாக நம்மீது நாமே சுமத்தி கொண்ட விதியை கடைபிடிப்பது சுதந்திரம் என்பதன் பொருளாக இருக்கும். ஆத்மனின் ஆதிக்கத்தில் இறைவனின் மட்டுமே நாம் பூரண சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.